அம்மா மறந்தாலும் நீ ஞாபகப்படுத்து. ஐயா எக்கி தள்ளி போ.
பா போ போடா. ரெண்டையும் கழுவ போறீங்களா?
ம்.
ஏன்? ஆ, அம்பாட்டிக்கு எது நல்லா இருக்குன்னு தெரியாதா?
ஏன்? இல்லை, கழுவி தான் வைக்கணும்.
கழுவி வைக்கக்கா?
ம்.
ஆ சரி, ரெண்டையும் சமைக்க போறீங்கன்னு.
இது முட்டை.
அது முட்டை எப்படியா இருக்கு?
முட்டை. சூப்பராக இருக்கும் சின்னக்கு.
எப் டேய், டேய், அது அட்டை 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 அப்படி க- கட்டை கழுவ கூடாது. கழுவு, கை கழுவு.
ம்.
மீனா முட்டை.
ம்.
ஆ ரத்தம் இனி தொடக்கூடாது வா.
ஆமாம்.
இந்த சைடு இந்த சைடு இங்க மீனா முட்டை புழு மாதிரியா இருக்கு.
ம்.
புழுவா வெட்டி தின்ற மாதிரியா?
ம்.
இனி உண்டா?
இனி இந்த ஒரு மீனும் கழுவுனா முடியும்.
பாருங்க, இனி உண்டான்னு. ஆ என்ன இங்கே உட்காரிக்கேன்?
ம். அவன் தொடாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும்.
அப்ப நான் இங்கே இருக்கட்டா?
இருந்துக்கா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவன்.
இனி முட்டை இருக்கா?
ம்.
ரெண்டுன்னு எடுத்தாச்சு.
ம்.
ஒரு மீன் எவ்வளோ போடும்?
நிறைய போடும்.
ஆமாம், என்ன தெரியும், ஏன்னா இங்கே ஒரு மீன் போட்டிருக்குல்ல, அதே மாதிரி
ம். அந்த சின்ன மீனே அவ்வளோ போடும்னா பெரிய மீன் எவ்வளோ போடும்னு பார்த்துக்கோ.
அதோட நிறைய போடும்.
ம்.
ஆனால் அது பெருசு வளரும் போது பெருசாக இல்லை இருக்கும், வளரும் போது பெருசாக இல்லை இருக்கும்.
ம்.
உட்காரு.
ஆமாம், பெருசாக தான் இருக்கும்.
பெரிய மீன் போட்டா, சின்ன மீன் போட்டால் சின்னதாக இருக்கும்.
ம். இது இதே மாதிரி இதை விட பெருசாகவும் வளரும் இந்த மீன்.
இது இந்த மீனா இதோட பெருசாக விழுமா இந்த குட்டிங்கல்ல?
ம். ம். ஆமாம், பிறக்கும்போது அதே மாதிரி சின்னதாக இருக்கும்.
ஆமா அம்மா பிறக்குமா அந்த மற்ற மீன் உண்டுல்ல மாலி, அதே அளவில் இருக்கும்.
ஆனால் வளரும்போது இதே மாதிரி. ம். ம்.
வேண்டாம் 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 வேண்டாம், அது ஒன்றா ரெட்டு ஒன்றா ரெட்டு எல்லாம் அதுல தூ ஆ அது ஒன்றா ரெட்டு ஒன்றா ரெட்டு. உட்கார் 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 உட்கார். நீங்க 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 ம் இனி இருக்கான்னு பாருங்க உள்ள,
அவ்வளோதான். இனி இந்த ஃபிஷ்ஷை கட் பண்ணணும்.
அப்பதான் இருக்கும். அப்புறம் என்ன? ஆமா, கட் பண்ண
கட் பண்ணியது தான் பெரிய பாடு.
கட் பண்ண முன்னாடியே இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்க.
எந்த மாதிரி
நீங்க பேக்ல கட் பண்ணிருக்கல, திருப்பி
சூர மீனை வந்துட்டு முள் எடுத்து
முள் எடுத்து.
கட் பண்ணுவாங்க.
ஆமா,
முள் இருக்காது,
முள் எடுத்து கட் பண்ணீங்களா? ம்
சின்ன சின்ன முள் இருக்கும், பட் அது ஓகே.
சின்ன சின்ன முள்ள இருக்கு, ஆனால் அது பெரிய முள்ள எல்லாம் எடுப்பீங்களா?
ம்.
ஆ
ம்.
மொத்தம் ரெண்டு குட்டியா போடும்?
ரெண்டு குட்டியா? நூறு கிட்ட போடும்.
நூறு எட்டு.
ம்.
அப்போ ஏன் ரெண்டே ரெண்டு கிடக்கு?
அதுக்குள்ள நிறைய முட்டை இருக்கும். புரியலையா உனக்கு?
நிறைய முட்டை இருக்குமா?
ம்.
ஆனால் எங்க மீன் முட்டை?
உள்ள முட்டை இருக்கேதாண்டா. அது வந்துட்டு ஒரு முட்டை கிடையாது. அது பார்க்கறதுக்கு வெளியில அப்படி இருக்கு தோணியது.
அதுக்கு உள்ளே ஒரு முட்டை உண்டா?
டே, வெளியில இருக்கிறது ஸ்கின்னுடா, அதுக்கு உள்ளதான் முட்டையிலே இருக்கும்.
இதுக்கு உள்ளே ஒரு முட்டை உண்டா?
ஆமா,
அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
பாபா, அந்த முள் எடுப்பீங்களா?
முள்ளெடுத்து தூக்கி போடலாம்.
ஐயோ, எனக்கு ஃபோனில் ஈரம் ஆகும்.
டேய் பையா ரித்து, நாம கூட உட்காருவேன். பிரியா வை வை வை. அதே எறும்பு போக்கு நான் வச்சிருக்கேன். சின்ன சின்ன எறும்புமா.
ம்.
அந்த எறும்பே எங்க ஆடு கிட்டிய தேங்காய் எடுத்து
இந்த முள்ளை வந்துட்டு உடச்சி மீனுக்கு மீன் குழம்புல போடணும், சூப்பராக இருக்கும்.
ஆ ஏன்னா வேண்டாம் முள்ளு உள் அது நிறுத்த குடலை
உனக்கு வேண்டாம் விடு. இதெல்லாம் குடலு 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 குடலு.
பார்க்க முட்டை மாதிரியே வச்சிருக்கு.
முட்டையெல்லாம் இல்லை, இது குடல் எல்லாம்.
ஆமா, பார்க்க முட்டை மாதிரி தான் இருக்கு.
முட்டை அது நேரமே பார்த்தோம்ல, அதான் முட்டை.
ஆமா, அதான் இருக்கு.
இன்னும் அதுக்கு இந்த முள்ளெல்லாம் தனியாட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணலாம்.
ரெண்டு முட்டையை மேலே வைப்பீங்களா? ஆமா, அந்த முட்டையை மேலே வைப்பீங்களா?
முட்டையை பார்க்கணுமா உனக்கு?
மேலே வச்சிருங்க.
இதுதான் முட்டை, இதுக்குள்ளே தான் முட்டை இருக்கும்.
ஆமா, மேலே அதுக்குள்ள ஏன் அதை பிக்கலாமா?
பிச்சா அது அப்படி இது தண்ணி மாதிரி எல்லாம் போயிடும். அதை அப்படியே குழம்புல போட்டோம்னா சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ஓகே, அடுத்து அதில் பிஞ்சு போமா?
மீன் இந்த சூர மீனுக்கு முள்ளும் தலையும் தனியாக குழம்பு வைக்கணும், அப்போ சூப்பராக இருக்கும்.
முள்ளு
மற்ற ஃபிஷ் பார்ட்டெல்லாம் வந்துட்டு சதை பார்ட்டை வந்துட்டு கொ டேய்
அம்மா எனக்கா அம்மாடி போட்டு போட்டு
நீ பூட்டு போ, அவன் எனக்கு தெரியும்.
அந்த கண்ணை வச்சிருங்க. என்ன
ஓ கண்ணு வச்சிருக்கலாம். அந்த தண்ணியை பூட்டு. இதோட மற்ற பார்ட்டை பொரிச்சணும், சூப்பராக இருக்கும்.
இதுதான் பொரிச்சிய பாட்டா?
இது குழம்பு வைக்கணும்டா. இந்த முள் முள் தனியாக, தலை தனியாக, இப்படி தலை தனியாக, குடல் தனியாக, முள் தனியாக குழம்பு வைக்கணும். மற்ற பீஸ் பார்ட்டெல்லாம் வந்து பொரிக்கணும், அப்போ சூப்பராக இருக்கும்.
பொரிக்க போறீங்களா?
ஆமாம்,
ரெண்டு மீன் ஒன்றா சேர்த்து வச்சுக்க.
நான் அவன் எங்கேயோ போகிறான் போ.
பெருசு சின்ன ஒன்றா சேர்த்து.
அது நான் பிரிப்பேன்டா, இனி கழுவணும். இப்போ இவ்வளோ நேரம் வெட்டல செஞ்சோம், இனி கழுவணும் போ.
ம் ரித்து வைக்கவா
இது இதை ஆஃப் பண்ணி எடுத்தோண்டு போ.
இது?
இன்னும் அந்த ஃபோனை.